வணக்கம். இன்னைக்கு நாம ICICI ATM இயந்திரத்தில் QR கோடை பயன்படுத்தி பணத்தை நம்ம பெறலாம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது நம்ம SM தகவல் சேனல். இதில் உள்ள முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, QR கோடை பயன்படுத்தி நாம் எல்லா ICICI ATMலையும் பணத்தை எடுக்க முடியல. நான் ஒரு சில இடத்த போய் பார்த்துருக்கேன், அந்த மிஷினில் இல்லை. எந்த மிஷினில் UPI cash withdraw அப்படின்னு தகவல் வருதோ அந்த இடத்துல மட்டும்தான் நாம் QR கோடை பயன்படுத்தி பணத்தை எடுக்கலாம். அந்த UPI cash withdraw பக்கத்தில் இருக்கிற பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இதுல வர ஸ்கிரீன்ல பாருங்க, அதிகபட்சம் 40 நோட்டு தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல நம்ம எடுத்தோம்னா பணம் வெளியில வர இடத்துல சிக்கிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாம ATM எத்தனை தடவை பயன்படுத்துறோம் அப்படிங்கறது இதுல அடங்கும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அது நான் கடைசியில சொல்றேன். நமக்கு எந்த அளவுக்கு தொகை வேணுமோ ATM கார்டை போட்டு நம்ம எப்படி தொகையை எடுக்கிறோமோ அதே மாதிரி அந்த தொகையை நம்ம இதுல டைப் பண்ணிட்டு எஸ் அப்படிங்கிற பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடுதல் தகவலா நான் சொல்றது என்னன்னா, எல்லா ATMலயும் 100 ரூபாய் நோட்டு வரதில்லை சில நேரத்துல. அதனால நீங்க 500 ரூபாவா போட்டு பாருங்க. நாம எந்த தொகையை கொடுத்துருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி QR code ஸ்கிரீன்ல வந்திருக்கும். நான் 400 ரூபாய் தான் கொடுத்துருந்தேன். இதுக்கப்புறமா நாம நம்மளுடைய ஜிபேவோ ஃபோன்பேவோ பேடிஎம்மோ நம்ம எது வச்சிருக்கோமோ அந்த UPI இதை பயன்படுத்தி ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம கொடுத்த தொகை நம்மளுடைய மொபைலில் வந்துடும். நாம் எப்பயுமே பயன்படுத்துகிற மாதிரி நம்மளுடைய பின் நம்பரை டைப் பண்ணி மொபைலில் டிரான்சாக்ஷனை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் பாருங்கள், பணம் வந்ததுக்கான தகவல் வந்திருக்கும். நான் வந்து ஜிபேவை பயன்படுத்தினதுனால அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையுமே எடுத்து காட்டியிருக்கேன். அதே மாதிரி ரெசிப்ட் வந்ததையுமே காட்டியிருக்கேன். நான் முன்னாடி சொன்ன முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை பணம் வரலை அப்படின்னு சொன்னோம்னா இந்த ரெசிப்டை நம்ம வச்சிருந்து அந்த நேரத்தை குறிப்பிட்டு நாம் எந்த பேங்க்ல இருந்து UPIயை பயன்படுத்தி காசை எடுக்க முயற்சி பண்ணோமோ அந்த பேங்க்ல போய் நம்ம லெட்டர் தரணும். ஒரு 2லேருந்து 3 நாளுக்குள்ள நமக்கு பணம் வந்துடும். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.